Hi viewers, welcome to Time to Wait channel. இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, கண்டிப்பாக உங்களோட பூஜை அறையில் பசுவுடன் கூடிய கன்று, சின்ன சைஸாக இருந்தாலும் சரி, உங்கள் வசதிக்கேற்ப எப்படியா இருந்தாலும் சரி, அது நம்ம கடைகளில் நிறைய விற்கிது. அதை வாங்கி வெள்ளிக்கிழமைகள் வைத்து பூஜை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பம் சுபீட்சம் அடையும். நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போனீங்கன்னா கூட கடிகாரமோ இல்லை வேறு ஏதோ பொருளோ கிஃப்ட் பண்ணுறதுக்கு இந்த காமதேனுவை நீங்கள் கிஃப்ட் பண்ணிங்கன்னா அது அவங்க வீட்டு பூஜையில் மிக நாட்களாக இருக்கும். அதே சமயம் அதனோட வைப்ரேஷன் உங்களுக்கும் அவங்களுக்கும் சேரும். உங்கள் எண்ணங்கள் மாற்றி நல்ல எண்ணங்கள், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும், நிம்மதி இருக்க வேண்டும் என்றால் காமதேனுவுடன் கூடிய அந்த சின்ன சில செம்பில் இருக்குது, வெள்ளியில் இருக்குது, பித்தளையில் இருக்குது, வாங்கி வைங்க. Please watch and subscribe Time to Wait channel.